பிரபல தொகுப்பாளராக இருப்பவர் Ma.Ka.Pa ஆனந்த். இந்நிலையில் Ma.Ka.Pa ஆனந்த் தனது காருக்கு ஒரு பிரபல நிறுவனத்தின் பங்கில் டீசல் போட்டிருக்கிறார். ஆனால் அந்த டீசலில் தண்ணீர் கலந்து இருந்திருக்கிறது. அதனால் அவரது சொகுசு கார் பழுது ஏற்பட்டு இருப்பதாக Ma.Ka.Pa ஆனந்த் வீடியோ வெளியிட்டிருந்தார். அந்த வீடியோவில் அவர் தண்ணீர் கலந்த டீசல் போடப்பட்டதற்கு ஆதாரம் தன்னிடம் இருக்கிறது என்றும் அது பற்றி புகார் அளித்தால் பெட்ரோல் பங்க் நிர்வாகத்தினர் தன்னிடம் பேரம் பேசுகிறார்கள் என்றும் தெரிவித்தார். மேலும் மூன்று லட்சம் ரூபாய் நஷ்டமாகியுள்ள நிலையில் பெட்ரோல் பங்க் நிர்வாகம் எண்பதாயிரம் ரூபாய் தருகிறோம், புகார் தர வேண்டாம் என்று கூறியதாகவும் தான் என்ன தவறு செய்தேன் எனவும் Ma.Ka.Pa காட்டமாக பதிவிட்டிருக்கிறார். மேலும் காரை சரி செய்ய லட்சக்கணக்கில் செலவாகி இருப்பதற்கான பில்லின் போட்டோவையும் அவர் வெளியிட்டிருக்கிறார். அதேபோல் டீசல் டேங்கில் அழுக்கு மண்டி இருப்பது போன்ற வீடியோவையும் வெளியிட்டுள்ளார்.